வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. இன்று நாம் காண இருப்பது ராமலிங்க வள்ளலார் பாடிய அருள் விளக்க மாலையில் ஒரு சில பாடல்களைத்தான் பார்க்க போகின்றோம். நம்மை ஒருவர் புகழ்ந்து பேசினால் நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதுபோல் இறைவனின் புகழ் பாடும் பாடல்களை நாம் பாடினாலோ அல்லது கேட்டாலோ அதனால் நம் வாழ்வில் நல்ல மகிழ்ச்சிகரமான மாற்றங்கள் உண்டாகும் என்று சொல்லுகின்றனர் நமது பெரியோர்கள். அதன்படியேதான் இன்றைய காணொளியில் அருள் விளக்க மாலையில் ராமலிங்க அடிகளார் இறைவனை புகழ்ந்து பாடிய பாடல்களை நாமும் பாடி கேட்டு மகிழ்ந்து நன்மைகள் பெறுவோம். பாடலுக்குள் செல்வோமா? arulvilakkamaalai. அருள் விளக்கே, அருள் சுடரே, அருள் ஜோதி சிவமே, அருள் அமுதே, அருள் நிறைவே, அருள் வடிவப் பொருளே, இருள் கடிந்தென் உளமுழுதும் இடம் கொண்ட பதியே, என் அறிவே, என் உயிரே, எனக்கினிய உறவே, மருள் கடிந்த மாமணியே, மாற்றறியா பொன்னே, மன்றில் நடம் புரிகின்ற மணவாளா, எனக்கே தெருளளித்த திருவாளா, ஞான உருவாளா, தெய்வ நடத்தரசே, நான் செய்மொழி ஏற்றருளே. இந்த பாடலின் பொருள், கருணை விளக்காகவும் கருணை சுடராகவும் கருணையாகிய ஜோதி சிவமாகவும் கருணாமிர்தமாகவும் கருணையின் பூரணமாகவும் கருணையின் சொரூபமாகவும் விளங்குகின்ற பரம்பொருளே, என் அறியாமையை அழித்து என் மனம் முழுவதும் கோயில் கொண்டிருக்கும் தலைவனே, என் அறிவாகவும் என் உயிராகவும் எனக்கு இனிமையான உறவாகவும் விளங்குபவனே, என் மயக்கத்தை தீர்த்தருளிய மாமணி போன்றவனே, மாற்றறியாத உயர்ந்த பொன்னை ஒப்பவனே, சிவகாம வள்ளியின் கணவனான அம்பலத்தில் நடம் புரிபவனே, எனக்கு ஞானம் நல்கிய செல்வனே, ஞானஸ்வரூபனே, தெய்வத் திருநடனம் புரிகின்ற மன்னவனே, நான் உன் பொருட்டு இயற்றுகின்ற செய்யுள்களை ஏற்று அருள்வாயாக. அடுத்த பாடல். கோடையிலே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே, தருநிழலே, நிழல் கனிந்த கனியே, ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே, உகந்த தண்ணீரிடை மலர்ந்த சுகந்த மன மலரே, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே, மென்காற்றில் விளை சுகமே, சுகத்தில் உறும் பயனே, ஆடையிலே எனை மணந்த மணவாளா, பொதுவில் ஆடுகின்ற அரசே, என் அலங்கல் அணிந்தருளே. இந்த பாடலின் பொருள், வேனில் காலத்தில் சிரம பரிகாரம் செய்து கொள்ளுவதற்கு ஏற்றாற்போல கிட்டிய குளிர்ந்த விருட்சம் போன்றவனே, அந்த விருட்சத்தின் நிழலைப் போலவும் அந்த நிழலில் உண்பதற்கு கிட்டிய கனிந்த பழத்தைப் போலவும் இன்பம் தருபவனே, ஓடையிலே ஊற்றெடுக்கின்ற இனிய சுவை கொண்ட தண்ணீரைப் போன்றவனே, உகந்ததான அந்த தண்ணீரிடையே மலர்ந்த பரிமளம் மிக்க புஷ்பத்தை போன்றவனே, உப்பரிகையில் வீசுகின்ற அழகிய இளம் தென்றலே, அந்த மந்தமாருதத்தில் விளைகின்ற இன்பமே, அந்த இன்பத்தால் பெறப்படும் பயனே, சிறு பருவத்திலேயே என்னை ஆட்கொண்ட நாயகனே, அம்பலத்தில் ஆடுகின்ற மன்னவனே, அடியேனது பாமாலையையும் தரித்து கொண்டருள்வாயாக என்று பாடுகின்றார் ராமலிங்க வள்ளலார். இந்த பாடலில் ஆடுகையில் என்பது ஆடையில் என நின்றது. இதற்கு விளையாடும் பருவத்தில் என்று பொருள். ஆடையிலே என்னை மணந்த மணவாளா என்றாரல்லவா, அதன் பொருள் விளையாடும் பருவத்தில் என்னை ஆட்கொண்ட இறைவா என்பது பொருளாகும். அடுத்த பாடல். இன்புற நான் எய்ப்பிடத்தே பெற்ற பெரு வைப்பே, ஏங்கிய போது என்றென்னை தாங்கிய நல் துணையே, அன்புற என் உட்கலந்தே அன்னிக்கும் அமுதே, அச்சமெல்லாம் தவிர்த்தென்னை ஆட்கொண்ட குருவே, என் பருவம் குறியாதே என்னை மணந்த பதியே, இச்சையுற்றபடியெல்லாம் எனக்கருளும் துரையே, துன்பர மெய் அன்பருக்கே பொதுநடம் செய் அரசே, தூய திருவடிகளுக்கு என் சொல்லும் அணிந்தருளே. இந்த பாடலின் பொருள், வறுமையுற்ற காலத்தில் நான் மகிழுமாறு பெற்ற பெரும் சேம திரவியமே, நான் இளைத்து நின்ற வேளைகளிலெல்லாம் என்னை பரிகரித்த உற்ற துணைவனே, நேசத்தோடு என் உள்ளத்தில் கலந்து இனிக்கின்ற அமுதமே, என் பயங்களையெல்லாம் போக்கி என்னை அடிமை கொண்டருளிய ஆச்சாரியனே, என் பக்குவ நிலையை கருதாமல் என்னை ஆண்டு கொண்ட நாயகனே, நான் விரும்பிய வண்ணமெல்லாம் எனக்கு கிருபை செய்யும் தலைவனே, உண்மை பக்தர்களின் துன்பம் நீங்குமாறு அம்பலத்தில் ஆடுகின்ற அரசனே, உன்னுடைய பரிசுத்தமான திருப்பாதங்களில் என் சொல் மாலையையும் அணிந்து அருள்வாயாக என்று பாடுகின்றார் ராமலிங்க வள்ளலார். அடுத்த பாடல். ஒசித்த கொடி அணையேற்கு கிடைத்த பெரும் பற்றே, உள் மயங்கும்போது மயக்கொழித்தருளும் தெளிவே, பசித்த பொழுது எதிர்கிடைத்த பால் சோற்று திரளே, பயந்த பொழுதெல்லாம் என் பயம் தவிர்த்த துரையே, நசித்தவரை எழுப்பி அருள் நல்கிய மா மருந்தே, நான் புணர நானாகி நன்னியமை சிவமே, கசித்த மனத்தன்பர் தொழ பொதும் நடஞ்செய் அரசே, கழித்து எனது சொல்மாலை கழலில் அணிந்தருளே இந்த பாடலின் பொருள், தலை சாய்ந்த கொடி போன்ற எனக்கு கிட்டிய கொழுக்கொம்பானவனே, நான் மனம் மயங்கும் போது அந்த மயக்கத்தை போக்கி அருளுகின்ற ஞானமயமானவனே, பசி கொண்ட வேளையில் எதிரே கிட்டிய பால் சோற்று திரளை போல இன்பம் தருபவனே, பொய்மையால் நலிவடைந்தவர்களை மெய்யுணர்வு கொடுத்து எழுப்பி அருள் வழங்கிய பெருமருந்தானவனே, நான் உன்னை சேருமாறு என்மயமாகி என்னை அடைந்த உண்மை சிவமே, உருகிய உள்ளம் கொண்ட அன்பர்கள் வணங்குமாறு அம்பலத்தில் ஆடுகின்ற மன்னவனே, உவகையுற்று எனது பாமாலையை உனது திருவடிகளில் சூட்டிக் கொள்வாயாக என்று பாடுகின்றார் ராமலிங்க வள்ளலார். அடுத்த பாடல். கதிக்கு வழிகாட்டுகின்ற கண்ணே, என் கண்ணில் கலந்த மணியே, மணியில் கலந்த கதிர் ஒளியே, விதிக்கும் உலகுக்கு உயிருக்கு உயிராய் விளங்குகின்ற சிவமே, மெய்யுணர்ந்தோர் கையகத்தே விளங்கிய தீங்கனியே, மதிக்கும் மதிக்கப்புறம் போய் வயங்கு தனி நிலையே, மறைமுடி ஆகம முடிமேல் வயங்கும் இன்ப நிறைவே, துதிக்கும் அன்பர் தொழ பொதுவில் நடம்புரியும் அரசே, சொல்மாலை சூட்டுகின்றேன் தோளில் அணிந்தருளே. இந்த பாடலின் பொருள், நற்கதிக்குரிய பாதையை காட்டி அருளும் என் கண்ணே, என் கண்ணில் பொருந்திய கருமணியே, அந்த கருமணியில் கலந்திருக்கும் பிரகாசிக்கின்ற ஒளியே, படைக்கப்படுகின்ற உலகத்து உயிர்களுக்கெல்லாம் உயிராக விளங்குகின்ற சிவமே, உண்மையை அறிந்தவர்களின் உள்ளங்கையில் கிட்டிய இனிய கனியைப் போன்றவனே, மதிக்கப்படுகின்ற மதிமண்டலத்துக்கும் அப்புறம் போய் விளங்குகின்ற தனி நிலையானவனே, வேதங்களின் முடிவிலும் ஆகமங்களின் முடிவிலும் முடிந்த முடிபாகத்து திகழ்கின்ற பரிபூர ஆனந்தமே, போற்றுகின்ற அடியார்கள் வணங்குமாறு அம்பலத்தில் ஆடுகின்ற அரசனே, நான் உனக்கு பாமாலை அணிவிக்கின்றேன், அதை உன் தோளில் அணிந்து கொள்வாயாக என்று பாடுகின்றார் ராமலிங்க வள்ளலார். ஓகே மக்களே, ராமலிங்க வள்ளலாரின் அருள் விளக்க பாமாலையை பார்த்தோம் அல்லவா? அதன் பொருளையும் அறிந்து கொண்டோம். இனி இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.